அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்ர பகவானே நமக. ஸ்ரீ சுக்ர பகவானே நமக. ஸ்ரீ சுக்ர பகவானே நமக. பாகம் நாற்பத்தி ஒம்பது. போன பதிவில் திருமணம் எப்பொழுது நடக்கும் என்று துலாம் லக்னத்துக்கு பார்த்தோம். இந்த பதிவில் விருச்சிக லக்னத்துக்கு பார்க்கலாம். விருச்சிக லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய், அது லக்னம்ன்றது ஒன்று, ஒன்றாம் இடம். அந்த ஒன்றாம் இடம் இந்த வீட்டு அதிபதி செவ்வாய். இரண்டாம் வீடுன்றது குரு பகவான் இங்கே கொடுத்துருக்கோம். லக்னத்துக்கு ஏழாம் இடம் சுக்கிரன். இந்த மூணு இடத்துலையும் நம்ம கிரகம் இல்லாதவங்களுக்கு அப்படின்னு வாங்குறோம். இல்லாதவங்களுக்கு இருந்துச்சுன்னா அந் எந்த கிரகம் இருக்கோ தொடர்பு கொடுக்கும். அப்படி கிரகம் இல்லை என்றால் இந்த மூன்று கிரகங்களுடைய நட்சத்திரங்களான விருச்சிக லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாய், அவருடைய நட்சத்திரம் அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை. இரண்டாம் லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துக்கு அதிபதியான குரு பகவான், அவருடைய நட்சத்திரம் புனர்பூசம். இங்கே விசாகம் வரும். விசாகம் நம்ம எழுதலை, விசாகம் எழுதிக்கலாம், விசாகம் சேர்த்துக்கலாம். பூரட்டாதி. விருச்சிக லக்னத்துக்கு ஏழாம் வீடு சுக்கிரன், அவருடைய நட்சத்திரம் பரணி, பூரம், பூராடம். ஏன் பூராடம் எழுதலைன்னா நம்ம சப்ஜெக்டே வந்து கிரகம் இல்லைன்னா அப்படிங்கிறதுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு சின்ன ஒரு இதுக்காக தான் நம்ம பூராட நட்சத்திரம் இந்த இடத்துல எழுதலை. இந்த இடத்துல இருந்தால் இந்த இட இந்த கிரகமே பூராட நட்சத்திரம் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகமே இரண்டாம் பாவமும் ஏழாம் பாவ தொடர்பு கொடுத்துரும். சரி, இப்போ நம்ம வந்து சப்ஜெக்டில் வந்து வந்துடலாம். ஓகேங்களா? இப்போ விருச்சிக லக்னத்துக்கு ஒன்று ரெண்டு ஏழு கனெக்டிவிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தசாபொருத்தம், புத்தி, அந்தரம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். கிரகம் இல்லை என்றால் விருச்சிக லக்னத்துக்கு அதிபதியான செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த இடத்துல இருக்கும். மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலு பாதம் இங்கே இருக்கும், ஒன்று ரெண்டு இங்கே இருக்கும். இங்கே போட்டோம்னா ஏழாம் பாவ தொடர்பு கிடைச்சிரும். அதனால தான் நம்ம வந்து அந்த இடத்துல நம்ம கொடுக்கல, இல்லைன்னா என்ன நடக்குன்றக்காக. அதே போல் சித்திரை ஒன்று ரெண்டு இங்கே இருக்கும், சித்திரை மூணு நாலு இங்கே இருக்கும், அவிட்டம் ஒன்று ரெண்டு இங்கே இருக்கும், அவிட்டம் மூணு நாலு இங்கே இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு ஜாதகத்தில் கிரக பாதசாரன் இருக்கும். அந்த கிரக பாதசாரத்தில் எந்த இந்த ஏழு ஒம்பது கிரகமும் இந்த நட்சத்திரங்களில் இருந்தால் இந்த தொடர்பு கொடுக்கும். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் இருந்தால் லக்ன தொடர்பு கொடுத்துரும். இங்கே எங்கே இருந்தாலும் லக்ன தொடர்பு தரும் தசாபத்தி வரக்கூடிய காலகட்டத்தில். ஓகேங்களா?
அடுத்ததாக இரண்டாம் பாவ தொடர்பு தரணும்னா குரு பகவான் தான் தரணும். குரு பகவான் அந்த இடத்துல இல்லைன்னு சொன்னால் அவருடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரம். விசாகம் இந்த இடத்துல வரும், நாலாம் பாதம் மட்டும் இங்கே வரும். நம்ம இங்கே வந்து கொடுக்கல, இங்கே விசாக நட்சத்திரம் சேர்த்துக்கணும். ஓகே, நான் ஒரே நிமிஷம் சேர்த்துட்றேன். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் துலாம் ராசிலையும் நாலாம் பாதம் விருச்சிக லக்னத்துலேயும் வரும். அதனால் நம்ம வந்து விசாகம் ஒன்று ரெண்டு மூணு எழுதிருக்கோம், நாலு எழுதலை. ஓகேங்களா? நாலில் இருந்துச்சுன்னா லக்னத்தில் அங்கேயே கிடச்சிரும். நம்ம வந்து கிரகம் இல்லைன்னா என்ற சப்ஜெக்ட்டுக்கு பேசுகிறதுனால. சரி, இப்போ ஏழாம் பாவ தொடர்புக்கு சுக்கிரன் வேணும். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம். பரணி பூர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால், இப்போ இந்த நட்சத்திரம்லாம் எழுதியிருக்கோம்ல, இந்த நட்சத்திரத்தில் இந்த இடத்தில் இருந்தால் அந்தந்த பாவ தொடர்பு கிடைக்கும் அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் அப்படின்றது தான் சப்ஜெக்டு. இந்த இடத்துல கிரகம் இல்லை என்றால் இந்த இடத்துலையாவது இருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டு ஏழில் கிரகம் இருக்கணும், அல்லது இந்த நட்சத்திரங்களில் கிரகம் இருந்து இந்த ஒன்று ரெண்டு பா ஏழு பாவ தொடர்பு கிடைக்கும் போது திருமணம் நடக்கும். இன்னும் நிறையா ஒரு பிரிவாக உள்ளே போயிட்டுருக்கோம். நம்ம வந்து அந்த சப்ஜெக்ட்லாம் உள்ளே போகலை. கிரக சேர்க்கையெல்லாம் வரும். சரிங்களா? அதுக்கு அடுத்து ஒரு விதி, இன்னொரு விதி இருக்குது, அதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? உதாரணமாக விருட்ச லக்னத்துக்கு இந்த நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தாலும் சொன்னோம். செவ்வாயே இருக்காருன்னு வச்சுக்கிறோம். செவ்வாய் வந்து மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ சுயசாரம் பெற்றுக்கொண்டார் அப்படின்ற நிலை வரும். சுயசாரம் பெற்றுக்கொண்டாலும் லக்ன தொடர்பு கிடைக்காது. லக்ன தொடர்பு கிடைக்காதுனாலும் திருமணம் தாமதமாகும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். பரணி பூரத்தில், பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் சுக்கிரனே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாம் பாவ தொடர்பு தருவார், ஆனால் அங்கேயும் தடை செய்வார். பரணி பூரத்தில் இருந்தாலும் கொஞ்சம் தாமதமாகும். காரணம், அவர் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அப்படின்ற விதி அந்த இடத்துல வேலை செய்யும். பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் இந்த வீட்டு பிரதிநிதி வேலை செய்வார் அப்படின்னு வரும். இப்போ இந்த வீடு, இந்த ராசி வந்து செவ்வாயுடைய நட்ச செவ்வாயுடைய ராசி. அப்போ லக்ன தொடர்பு கிடைக்கும். ஏழாம் பாவ தொடர்புக்கு பன்னெண்டாம் பாவம் வர்றதுனால தடை செய்யும், சுயசாரமும் பெற்றுக்கொண்டார் அப்படிங்கிற நிலை வரும். பூர நட்சத்திரம் இந்த ராசி வந்து சூரியனுடைய ராசி. அப்போ இந்த இடத்துல வந்து சூரியன் வந்து தான் இயக்குவார். அப்போ சூரியன் வந்து எந்த பாவத்தில் இருக்கிறோ அதனுடைய பலன் வேலை செய்யும். இங்கே வந்து பூராட நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் குரு பகவான் தான் வேலை செய்யணும். இந்த ராசி கட்டம் வந்து குருவுடைய இது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பூராட நட்சத்திரம் நமக்கு கொடுக்கல, சுயசாரம் பெற்றுக்கொண்டால் அப்படிங்கிற விதிக்கு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ சுயசாரம் பெற்றுக்கொண்டால் இங்கே இருந்தாலும் குடும்பஸ்தானம் அமைகிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகும். அதே நேரத்தில் குரு வேலை செய்யும்போது குரு எங்கே இருந்தாலும் சரி, புனர்பூசம் விசாகத்தில் தான் இருக்குன்ற அவசியம் கிடையாது. அப்போ வந்து குரு ஆட்டோமேட்டிக்காக எங்கே இருந்தாலும் இந்த ரெண்டாம் பாவ தொடர்பும் ஏழாம் பாவ தொடர்பும் கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கிரகம் இல்லைன்னு பேசுகிறதுனால இங்கே சுக்கிரனுக்கு நம்ம கொடுக்கல. இருந்தாலும் பூராட நட்சத்திர சுக்கிரன் இருந்தாலும் அந்த இரண்டு ஏழு தொடர்பு குருவால் கொடுக்க முடியும். அப்படி குரு எங்கே வேணாலும் பன்னெண்டு ராசி கட்டத்தில் இந்த இந்த மூணு தவிர மீதி ஒம்பது இடத்துல இருந்தால் கூட இந்த சுக்கிரனுக்காக அவர் வேலை செய்வார் அப்படின்றது இந்த திருமணத்துக்கு அவர் உதவி செய்வார். திருமணம் எப்பொழுது நடக்கும்ன்றதுக்கு அது ஒரு உதவியாக இருக்கும். முக்கியமாக விருச்சிக லக்னம், ரெண்டாம் பாவம் வந்து ஏழாம் பாவம், இந்த இடங்கள் மூணும் கனெக்டிவிட்டி ஆகக்கூடிய கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் நடக்கும் தசாபுத்தி காலத்தில். உதாரணமாக நான் நட்சத்திரத்தை மட்டும் போட்டதுனால நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரும். இப்போ சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த ஒம்பது கிரகத்தில் வந்து சுக்கிரன் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். சுக்கிரன் வந்து புனர்பூசம் மிருகசிரிச நட்சத்திரம் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் அல்லது சித்திரை விசாகம் நட்சத்திரத்தில் அவிட்டம் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏழாம் பாவ தொடர்பையும் கொடுப்பார். அதே நேரத்தில் இங்கே மட்டும் இருந்தால் எட்டாம் பாவ தொடர்பு தான் வேலை செய்வார்ன்ற ஒரு விதி வரும். அப்போ திருமணம் தாமதம் மாறதுக்கும் வாய்ப்பு இருக்கும் சுக்கிரன் மட்டும் இந்த இடத்துல. ஏன்னா ஏழாம் பாவதி எட்டாம் இடத்துக்கு போகும்போது லக்னத்துக்கு எட்டுக்கு வந்துடுவார். அப்போ அங்கேயும் தாமதத்தை கொடுப்பார். சரி, இப்போ சூரியன் எடுத்துக்கிடுவோம். சூரியன் வந்து இந்த இந்த லக்னத்துக்கு பத்தாம் வீட்டு அதிபதி. அவர் எட்டில் இருந்தாலும் இந்த இந்த நட்சத்திரத்துக்கு வேலை செய்கின்றதுனால தொடர்பு தருவார். அல்லது சித்திரை மூணு நாலு பாதத்தில் இருந்தாலும் சரி, விசாகத்தில் இருந்தாலும் சரி, இங்கே சூரியனுக்கு வந்து நீச நிலை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தாமதமாக இதுவும் வேலை செய்யும். இப்படி ஜோதிடத்தில் அடுக்கடுக்காக அடுத்தடுத்த விதிகளை ஒன்று ஒன்றா கொண்டு போகும்போது திருமணம் எப்பொழுது நடக்கும், ஏன் தாமதமாகிறது என்பதற்கு முக்கிய காரணம் இந்த நட்சத்திரங்களில் கிரகம் இல்லை என்றாலும் லக்னத்தில் இந்த மூணு கட்டங்களில் கிரகம் இல்லை என்றாலும் தாமதம் ஆகுற காரணம் இது ஒரு முதல்நிலை காரணம். அடுத்தபடியாக களத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம்னு வரிசையாக இருக்கும். அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கும். ஓகேங்களா? சரி, இது எளிமையாக கட்டம் இல்லைன்னா சுத்த ஜாதகன்றதுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு தாமதமாகறதுக்கு இது ஒரு வாய்ப்பு, இது ஒரு நிலை. இது தொடர்பு இருந்தால் திருமணம் நடக்குன்றது நம்ம சொல்லிக்கொண்டு அடுத்த பதிவில் தனுசு லக்னத்துக்கு பார்க்கலாம். உங்கள் ஜாதகமும் இந்த மாதிரி திருமண பொருத்தம் பார்ப்பதற்கும் பலன் பார்ப்பதற்கும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், கால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் இது பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. இந்த மாதிரி பதிவுகள் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருப்போம். திருமண பொருத்தத்துக்கு மட்டும் திருமணம் எப்பொழுது நடக்கும், திருமண பொருத்தம் இருக்குங்கிறது நம்ம இந்த பதிவை போட்டுக்கிட்டு இருக்கோம். இது நிறைய பேர் திருமணம் நடக்காமல் ஜோதிடர்கிட்ட போய் அவங்களுக்கு சில விதிகள் தெரியாமல் அவங்களும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்களும் பார்த்தீங்கன்னா இது கற்றுக்கலாம், அதே நேரத்தில் தெரிஞ்சுக்கலாம். விரைவில் திருமணம் நடக்கும் அப்படின்னு கூறிக்கொண்டு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.